ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனம். பிரதான ஆசாரியர்கள் அவர்கள் மேல் அவர் மேல் அநேக குற்றஞ்சாட்டினார்கள், அவரோ மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அல்லேலூயா. பிலாத்துவிடத்திலே ஏராளமான குற்றச்சாட்டுக்களை சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவரை சிலுவையில் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று பிலாத்துவிடம் வேண்டிக் கொண்டார்கள். பிலாத்துவோ மூட நம்பிக்கை உள்ளவன். ஏனென்றால் நீ தேவனுடைய குமாரனா என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், ஆம், நீர் சொன்னபடிதான் என்று சொன்னார். ஆகவே தேவனுடைய குமாரன் என்று சொன்ன உடனேயே பிலாத்து இயேசுவை கண்டு பயந்து விட்டான். ஏனென்றால் ரோமானியர்கள் மூட பழக்க வழக்கங்களை உடையவர்கள். அவர்கள் அவர்களுக்கு ஏராளமான தெய்வங்கள் உண்டு. இந்த தெய்வங்கள் பூமிக்கு மாறு வேடத்திலே வந்து பெண்களிடம் உறவு கொண்டு அந்த பெண்கள் பிள்ளை பெறுவதாகவும் நம்பினவர்கள் ரோமர்கள். இதை பிலாத்துவும் நம்புகிறவன். ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ரோம தேவனுக்கு மகனாக பிறந்திருந்தால் அது நம்மை கொன்றதற்கு பழிக்கு பழி வாங்கிவிடுமே என்று பயந்துதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் இவரிடத்திலே ஒரு குற்றமும் காணேன் என்று சொன்னான். இது மாத்திரமல்ல, பிலாத்துவின் மனைவி வேறு ஒரு சொப்பனத்தை கண்டுவிட்டாள். அதை பார்த்து அந்த சொப்பனத்திலே கண்டதை பிலாத்துவுக்கும் கட்டளையிட்டு, நீங்கள் அவனை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவனுக்கு எதுவும் தீங்கு செய்ய வேண்டாம், தீமை செய்ய வேண்டாம், நான் அவனை குறித்து நல்லதொரு சொப்பனம் கண்டேன் என்று சொன்னதினால் அதற்கும் பிலாத்து பயந்து போயிருந்தான். ஆகவே இயேசுவை தனியாக கூட்டிக் கொண்டு போய், நீ எங்கே இருந்து வந்தவன்? பூமியிலிருந்து வந்தவனா அல்லது வானத்திலிருந்து வந்தவனா என்று இயேசுவிடம் கேட்டபோது இயேசு இதற்கு பதில் சொல்லவில்லை. எந்த கேள்விகளுக்குமே பதில் சொல்லாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ யூதர்களுடைய ராஜாவா? ஆம், நீ சொல்கிறபடிதான் என்ற பதிலை மாத்திரம் சொன்னார். இந்த சம்பவத்தை குறித்து யோவான் புஸ்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரத்திலே ஏழு முதல் பத்து வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போமானால், யூதர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, எங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் உண்டு, இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடினாலே அந்த நியாயப்பிரமாணத்தின்படியே சாக வேண்டும் என்றார்கள். பிலாத்து இந்த வார்த்தையை கேட்டபொழுது அதிகமாய் பயந்து மறுபடியும் அரண்மனைக்குள்ளே போய் இயேசுவை நோக்கி, நீ எங்கே இருந்து வந்தவன் என்றான். அதற்கு இயேசு மாற்றுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடு பேசுகிறதில்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டுமென்றும் உனக்கு விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டுமென்று உனக்கு தெரியாதா என்றான். ஆண்டவர் இதற்கு பதில் சொன்னார், பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடினாலே என்னினை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். அல்லேலூயா. ஆக பிலாத்து நினைத்திருந்தால் ஆண்டவரை விடுதலை செய்திருக்க முடியும். ஆனால் தேசத்திலே கலகம் வந்துவிடக்கூடாது, யூதர்கள் கலகம் செய்துவிடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடக்கூடாது என்று அந்த நாளிலே இயேசுவுக்கு தண்டனையை யூதர்களின் பேச்சை கேட்டு அளித்தான். இதைத்தான் இங்கே இந்த வசனம் இன்றைக்கு பிலாத்து ஏன் பயந்தான், இயேசு அவனுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை என்பதை இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கொடுக்கப்பட்ட தேவ வசனத்திற்கு கர்த்தர் நல்ல ஒரு விளக்க உரை தந்து ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இப்படியாகவே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒரு நல்ல விளக்க உரையை, அதற்கான மறைபொருளை என் தேவன் வெளிப்படுத்தி கொடுக்கும்படியாக உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். துதி கனம் மகிமையா உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.